நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முனைவர் கோ விஜயவேணுகோபால் ஐயா அவர்கள் உடையார் கோயில் கல்வெட்டுகள். ஏனால் உடையார் கோயில் கல்வெட்டுகள் மிகவும் முக்கியமான ஒன்று. அதில் பல திருப்பங்களை அனைவரும் வரவேற்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தகைய கல்வெட்டில் ஐயா அவர்கள் என்ன ஆய்வு செய்து கூறப்போகிறார்கள் என்பதை ஆவலுடன் கேட்க உள்ளீர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் கோயில் கல்வெட்டுக்கள் பதிக்கின்ற அதை பதிப்பிக்கின்ற பணியில் ஈடுபட்டிருக்கின்ற நான் ஒரு இரண்டாண்டு காலம் பெருமுயற்சி செய்து காட்டுமன்னார் கோயில் என்ற ஊரில் உள்ள உடையார்குடி அனந்தேஸ்வரர் திருக்கோயிலில் காணப்படுகின்ற கல்வெட்டுகளை பணியெடுத்து அதற்கு விளக்கமெல்லாம் எழுதி இந்த நூல் இந்த மாதத்திற்குள் வெளிவர இருக்கின்றது. அதற்கு முன்னாலே நான் முன்னுரையிலே இந்த வாசிக்கின்ற கட்டுரை கருத்துக்களை முன்னுரையிலே எழுதியிருக்கிறேன். இந்த ஊரினுடைய பெயர் காட்டுமன்னார் கோயில் இருக்குது, இன்றைய வரைக்கும் அப்படி தான் இருக்குது. உடையார்குடிங்கிற பெயர் எப்போ வந்ததுன்னு தெரியல. அந்த சிவன் கோயிலுக்கு மட்டும், அந்த பகுதிக்கு மட்டும் உடையார்குடின்னு பேர் எப்படி வந்தது அது தெரியல. காட்டுமன்னார் கோயில்னாக்கா பெருமாளை தான் குறிக்கும். மன்னார்ன்றது பசுக்களை மேய்க்கின்ற கண்ணனை குறிக்கிற ஒரு சொல். இப்போ மதுரைக்கு பக்கம், இது மதுரை இங்கே பக்கத்திலே காட்டு காட்டு அழகர் கோயில்னு சொல்லுவாங்க, அழகர் கோயில் பக்கத்தில். ஸோ ஒரு காலத்தில் அவதாரங்கள் தான் மூலஸ்தானத்தில் வைக்கப்படுகின்ற மரபை பல்லவர் காலத்திலிருந்து பார்க்குறோம். அப்புறம்தான் விஷ்ணு ஸ்ரீதேவி பூதேவி சகிதமாக வருவது, இருந்த கோலம் கிடந்த கோலம் நின்ற கோலம்லாம் அதுக்கப்புறம் தான் வருது. அப்படியானா அந்த ஊர் பேர் இன்னும் காட்டுமன்னார் கோயில் தான் இருக்குது. உடையார்குடி எப்போ வருது அது தெரியவில்லை. கல்வெட்டுகளில் பூராமே வீரநாராயண சதுர்வேதி மங்கலம் என்று தான் வருகிறது. அதுக்கு நம்ம நன்றாக தெரியும், வீரநாராயணன் என்ற பட்ட பெயர் முதலாம் பராந்தகனுக்கு உரியது. அந்த காட்டுமன்னார் கோயில் அருகிலேயே தான் வீரநாராயண பேரேரி இன்றளவும் இருக்கிறது. சென்னைக்கு தண்ணீர் அங்கிருந்து தான் போகுது. இந்த கோயிலில் நான் ஆய்வு செய்த பொழுது மத்திய தொல்துறை க தொல்லியல் களவாய்வு துறையினர் வெளியிட்டிருக்கிற ஆண்டறிக்கையை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது நான் பார்த்த அளவில் ஒரு கிட்டத்தட்ட நாற்பது கல்வெட்டுகள் புதிய கல்வெட்டு. அப்போ அந்த படியெடுத்த காலத்தில் அந்த கல்வெட்டுகள் விடுபட்டு போயிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அதை படித்து அது சேர்க்காம விட்டாங்களோ என்னமோ தெரியாது. இந்த நூற்றி பதினெட்டு கல்வெட்டுகள் இந்த கோயிலில் காணப்படுகிற கல்வெட்டுகளை வகை செய்து பார்க்குற போது சோழர் கல்வெட்டுகள் மட்டும் நூற்றி ஒம்பது, பாண்டியர் கல்வெட்டுகள் நான்கு, விஜயநகர கல்வெட்டு ரெண்டு. ஆனால் அதே ஊரில் ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அதற்கு பேர் காட்டுமன்னார் கோயில்னு பழைய காலத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் இன்னொரு முக்கியமான செய்தி, இந்த ஊர் நாதமுனிகள் என்ற ஒரு வைணவ பெரியாரோடு தொடர்புபடுத்தப்படுகிறது. இந்த நாதமுனிகள் தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்ற அந்த பாடல்களை தொகுத்தவராக குறிக்கப்படுகிறார். இவர் யார் என்று சொன்னால் ராமானுஜருடைய குருவுக்கு குருவுக்கு குரு. அவர் ரங்கநாத முனிகள்னு பேர். இப்போ நாதமுனிகள்னு சுருக்கமாக சொல்கிறாங்க. ஆனால் எந்த கல்வெட்டுலேயும் அந்த பேர்கள் காணாமல் போ. பெருமாள் கோயில்னு ஒன்று இருக்குது. அது பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலாக இருக்கிறது. அந்த கோயில் இருக்கிற கல்வெட்டுகளில் தான் இந்த ஆண்டு ஆவணத்தில் அது வெளியிட்டிருக்கிறான். அதில் இருக்கிற கல்வெட்டுகள், பெருமாள் கோயில் கல்வெட்டுகளை வெளியிட்டிருக்கிறான். அதுலேயும் ஒன்றும் சரியாக விளக்கங்கள் இல்லை. இன்னொரு முக்கியமான செய்தி, இந்த கோயிலில் இருக்கிற சோழர்கள் கல்வெட்டில் நூற்றி பதினெட்டு கல்வெட்டுகளில் முதலாம் பராந்தகன் கல்வெட்டு மட்டும் நாற்பத்தி ரெண்டு. இது எந்த கோயில்லையும் இந்த record number of Parantaka inscription கிடையாது. இந்த கோயிலில் தான் இருக்குது. அதே போல் கண்டராதித்தனுடைய கல்வெட்டுகள் பதினாறு, அரிஞ்சயன் ஆதித்தன் அஞ்சு கல்வெட்டுகள், இரண்டாம் பராந்தகன் பதினஞ்சு, உத்தம சோழன் எட்டு, ராஜராஜன் ரெண்டாம் முதலாம் ராஜராஜன் அஞ்சு இருக்கு, ராஜேந்திரன் முதலாம் ராஜேந்திரன் அஞ்சு, இரண்டாம் ராஜேந்திரன் ஆறு, முதலாம் ராஜாதிராஜன் ஒன்று, முதலாம் குலோத்துங்கன் ரெண்டு, விக்ரம சோழன் ரெண்டு, ரெண்டாம் குலோத்துங்கன் ரெண்டு. இதில் வீரநாராயண சதுர்வேதி மங்கலம் தான் பேர் இருக்கு.
ஆனால் இன்னொரு முக்கியமான கவனத்துக்குரிய செய்தி என்றால், இந்த கோயிலில் சமண கல்வெட்டு ஒன்று இருக்கிறது. வைணவ கல்வெட்டுகள் விண்ணகர் ஆழ்வார் என்று சொல்ல வீரநாராயண விண்ணகர் ஆழ்வார் என்று பெயருடன் வருகிற கல்வெட்டுகள் ஏழு இருக்கு. இப்போ எனக்கு என்ன ஐயம் வருகிறது என்று சொன்னால், இதே கோயிலில் தான் பெருமாள் கோயிலும் இருந்திருக்குமோ? இல்லாட்டி ஏழு கல்வெட்டுகள் பெருமாளை பற்றி சொல்கிற கல்வெட்டு இங்கேயும் இருக்குது. அப்போ அங்கே இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு இருக்கிற க அந்த கோயிலில் கல்வெட்டுகளை பாண்டியன் காலத்துக்கு அப்புறம் தானே இருக்குது. அதனால் ஏன்னா பழைய நிலையில் பார்க்கிற பொழுது ஒரு முக்கியமான கருத்து நான் பார்த்த அளவில் கிடைத்த கருத்து, சதுர்வேதி மங்கலம் என்ற ஒரு கோட்பாட்டு உருவாக்கத்தில் வந்திருக்கிற எல்லா கல்வெட்டுகளிலும் மூல தெய்வம் என்று அவர் ஒத்துக்கொள்வது விஷ்ணுவை தான். ஏனென்றால் விஷ்ணு கோயிலில் தான் சம்ஸ்கிருதத்தில் வல்லவர்கள், வியாக்கியானம் முதலானவற்றில் வல்லவர்கள் உபன்யாசம் செய்வதோ அல்லது கல்லூரி போல வகுப்புகள் நடத்துவதோ விஷ்ணு கோயிலில் மட்டும்தான் இருக்குது. எந்த சிவன் கோயில்லையும் சான்ஸ்கிரிட் எஜுகேஷன் பற்றி கல்வெட்டு கிடையாது. ஆனால் சதுர்வேதி மங்கலத்துக்கு தலைமை கோயில் வந்து வைணவ கோயில், அதில் செகண்டரியாக தான் சிவன் கோயில் இருக்குது. இப்போ இது இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். எசாலம், எண்ணாயிரம், பிரம்மதேசம், நடுக்கோயில்னு ஒரு ஒன்று இருக்குது. இந்த கோயிலில் பூரா இதே மாதிரி ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் தான் அதுக்கு பேர். நம் மூல தெய்வமான விண்ணகர ஆழ்வார்னு பெருமாள் கோயிலில் தான் சொல்கிறாங்க. அதனால் இந்த சதுர்வேதி மங்கலங்கிற கான்செப்ட் உருவாகும் போது நான்கு வேதங்களில் வல்லவர்கள்னு சொல்லுகிறவர்கள் வைணவ கோயிலில் தான் இந்த கல்வி சம்ஸ்கிருத கல்வியை செய்திருக்கிறார்களே தவிர, நான் பார்த்தவர்களில் சிவன் கோயிலில் சிவதர்மம் வாசிப்பான் அல்லது சிவ அந்த மாதிரி சில சொ நூல்களை படித்ததான் குறிப்பிருக்கே தவிர சம்ஸ்கிருத எஜுகேஷனை பற்றி எங்கேயும் இல்லை. அதனால் அப்படியானா மங்களம் என்பவருக்கு சதுர்வேதி மங்கலத்துக்கு என்னங்க வித்தியாசம்? ரெண்டுமே பிராமணருக்கு கொடுக்கப்பட்டது, ரெண்டுமே பிரம்ம தேசம்ன்றான். அப்போ ஏன் ஒன்றுக்கு மங்களம்ன்றான், இன்னொன்றுக்கு வந்து சதுர்வேதி மங்கலம்ன்றான்? நான் பார்த்த அளவில் அது பேராசிரியர் சுப்பராயலு அவர்களோடு கூட அதை பற்றி கலந்துரையாடி இருக்கிறேன். அதாவது தனிப்பட்ட பிராமணர்களுக்கு முழு உரிமையோடு கொடுக்கப்படுகிற ஊர் மங்களம். இந்த நான்கு வேதங்களில் வல்ல விஷ்ணு கோயிலோடைய தலைமையிடமாக கொண்டு இருக்கிற பிராமணர்களுக்கு கொடுக்கப்பட்டது மிக பரந்த நில அளவை உடைய சதுர்வேதி மங்கலம்.
அதற்கு பின்னாடி தனியூர்னு சொல்லிக்கிறாங்க, வேறு வேறு பேர்கள் அதுக்கு சொல்கிறாங்க. தன்கூறு, தனி ஊர் அப்படியெல்லாம் வருது. இப்போ இந்த தனியூருங்கிறது சதுர்வேதி மங்கலத்துக்கு தான் இந்த ஜாயிண்டாக வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ இது சதுர்வேதி மங்கலத்துக்கு ஏன் தனியூர்னு பேர் கொடுக்கணும்? அப்போ தனியூருக்கு அர்த்தம்னா தன்கூற்றுன்றான், அதுக்கு அர்த்தம்னா அப்படியெல்லாம் பார்க்குற பொழுது நாம் இன்னும் நிறைய விவாதம் செய்ய வேண்டியிருக்கிறது. முழுமையாக இப்போ சதுர்வேதி மங்கலங்கிறது இப்போ ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் இங்கே இருக்கிறது போல் பாண்டிச்சேரி பகுதியில் திருபுவன மாதேவி சதுர்வேதி மங்கலம் இருக்குது. அதில் திருவாண்டார் கோயில், மதகடிப்பட்டு, திருபுவனை, இந்த மூன்று ஊர்களில் இருக்கக்கூடிய சேர்த்து திருபுவன மகாதேவி சதுர்வேதி மங்கலம்னு பேர் சொல்கிறான். ஆனால் அந்த கல்வெட்டில் கிட்டத்தட்ட ஒரு நூறு கோயில்களுக்கு நிபந்தம் கொடுத்ததா சொல்லுது. அதெல்லாம் இப்போ நீங்கள் சர்வே பண்ணால் தான் தெரியும், இந்த ஊரில் இந்தந்த இடத்துக்கு இந்த கோயிலுக்கு இவ்வளோ நிலம் கொடுத்து. அப்போ அதுவும் சதுர்வேதி மங்கலத்துக்கு வந்ததாக தான் இருக்கணும். அந்த திருபுவன மகாதேவி சதுர்வேதி மங்கலத்தில் தான் வடமொழி வியாகரணம் சொல்லிக் கொடுப்பவர்கள் கேட்பிப்பான், வக்காணிப்பான் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அப்போ இந்த சதுர்வேதி மங்கலம் கான்செப்டுங்கிறது மல்டி ஓனர்ஷிப்பு. மங்கலம்ங்கிறது இண்டிவிஜுவல் அல்லது ஸ்மால் குரூப் ஆஃப் பிராமின்ஸுக்கு இருக்கலாம்னு தெரியுது. இது மேலும் உறுதி செய்யப்பட வேண்டிய ஒரு கருத்து. அதற்கப்புறம் பாண்டியர் கல்வெட்டுகள் இதே கோயிலில் முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் கல்வெட்டு, மூன்றாம் சடையவர்மன் வீரபாண்டியன், மூன்றாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன், நான்காம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன் என்று ஒரு நாலு கல்வெட்டு இருக்குது. அப்போ அங்கே ஒரு பெருமாள் கோயில் கட்டினது இந்த பாண்டியர்களில் ஒருத்தனாக தான் இருக்கான். அப்போ அந்த காலகட்டத்தில் தான் இது ஊர் ரெண்டாக ஊர் ரெண்டாக பிரிக்கலை, பழைய பேர் காட்டுமன்னார் கோயில் தான் இருக்குது. இப்போ வந்து உடையார் குடின்னு பிரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்ன, இந்த குடிகளை சிவன் கோயிலுக்குரிய குடிகள்லாம் பிரித்து இந்த குடிகளில் வழிபாடு செய்கிறவர்களை உடையார் குடின்னு வச்சுக்கிட்டான் போல இருக்குது, தெரியல, அது இன்னும் பார்க்கணும். அதற்கப்புறம் இந்த பொதுவான பார்வைக்கு பின்னாடி நாம் இந்த சிக்கலுக்குரிய கல்வெட்டுக்கு வர்றோம். அதாவது இரண்டாம் ராஜராஜனுடைய ரெண்டாம் ஆட்சி ஆண்டில் வெளியிடப்பட்டதாக ஒரு கல்வெட்டு. அதில் ஆதித்தனை கொலை செய்தவர்களுடைய பெயர்களை சுட்டி அவர்கள் அவர்களுடைய உறவினர்கள் இவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் நீங்கள் பறிமுதல் செய்து என்ன செய்ய வேண்டும் என்று அரசனிடமிருந்து ஒரு ஸ்ரீமுகம் அனுப்பப்படுகிறது. இதை வந்து பதிப்பித்தவர் நீலகண்ட சாஸ்திரி.
எபிகிராஃபியா இண்டிகாவில் பதிச்சிருக்காரு. ஆனால் சது சோழாஸ் என்ற தன்னுடைய நூலில் சொல்லும்போது இந்த கல்வெட்டை உத்தம சோழர் கல்வெட்டுன்றாரு. இங்கே பதிப்பு செய்கிற போது இது ராஜராஜனோட இரண்டாம் ஆண்டு கல்வெட்டுன்னு சொல்கிறார். அப்போ இந்த பேர் இல்லாமல் வெறும் ராஜகேசரியா பன்மருக்க ஆண்டு ரெண்டுன்னா எந்த ராஜகேசரி கேள்வி எழுதில்லை. அவர் சொல்கிறாரு ரெண்டாம் ராஜராஜனோட ரெண்டாம் ஆட்சி ஆண்டுன்றார். அப்புறம் இன்னொன்று எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இது சக்கரவர்த்தி திருமுகம். சக்கரவர்த்தி என்ற பிரயோகம் சோழர் காலத்தில் எங்கே பின்னாடி திரிபுவன சக்கரவர்த்திகள் குலோத்துங்கன் காலத்துல இருந்து வருது. அப்போ ராஜராஜனும் சக்கரவர்த்தின்னு சொல்கிறது எங்கே இருக்குது? என்ன சான்று இருக்குது? அவர் ஸ்ரீமுகம். இன்னொன்று அந்த வாசித்து சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி நான் பார்த்து படியெடுத்த அளவில், ஏன்னா இதற்கும் சாஸ்திரியார் பதிப்பித்ததற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. அவர் எப்படி அது படித்தார் தெரியல. அவருக்கு தெரிந்த தமிழாசிரியர் ஒரு மூலமாக அவர் சொல்லி கொடுத்தபடி அவர் மொழி ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டுட்டார். அதில் தொடர் இலக்கணம் முற்றுமாக பொருந்தவில்லை, சின்டாக்ஸ் வந்து தப்பாக இருக்கும். இதில் எப்படி வருதுன்னா, இந்த ஸ்ரீமுகம் என்ன சொல்லுதுன்னா, இந்த பாண்டியனை தலை கொண்ட கரிகால சோழனை கொன்ற துரோகிகளான ரவிதாசனான பஞ்சவக்கிரம பஞ்சவன் பிரம்மாதிராஜன் எக்ஸட்ரான்னு வருது. இதில் என்ன சொல்லியிருக்குன்னா, பாண்டியனை தலை கொண்ட கரிகால சோழன், அப்படி யார் இருக்காங்க? கரிகால சோழன் பேர் இல்லைன்னு எங்கேயாவது கல்வெட்டில் வருதா? ஆதித்த கரிகாலன்னு இன்னொரு அவங்களா எழுதுறாங்க. பாண்டியனை தலை கொண்ட கரிகால சோழன் இருக்கு. கரிகால சோழன்றவன் எப்போ இருக்கான், எங்கே இருக்கான்? இந்த வரலாறு அவர் நீலகண்ட சாஸ்திரி எழுதின வரலாற்றில் அவர் கரிகால சோழன்றதை சொல்லவே இல்லை. அவர் தான் பதிப்பிச்சிருக்காரு. இந்த கரிகால சோழன் யாருன்னு சொல்லணும்ல, அது சொல்லலை. ஆனால் அதை எப்படி மரபாக சொல்லி வருகிறார்கள் என்றால், இது ரெண்டாம் ஆதித்த கரிகாலனை குறிக்கும். இது திருவாலங்காட்டு செப்பேடுகளில் அவர் உத்தம சோழன் பதவிக்கு வருவதற்காக அந்த காலகட்டத்தில் இவன் கொல்லப்படுகிறான். இவனை கொன்றவர்கள் பிரம்மாதிராஜன் சொல்லி பாண்டியனோடு சம்பந்தப்படுத்துறதுனால பாண்டியர்களுடைய சூழ்ச்சியினால் இவன் கொல்ல என்னமோ க நிறையா சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எதுக்குமே ஆதாரம் கிடையாது. அப்புறம் இந்த கல்வெட்டை நீங்கள் படிக்கிற போது சின்டாக்ஸில் என்ன சொல்கிறாருன்னா, இவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் நீங்கள் பறிமுதல் செய்து, எப்படி பறிமுதல் செய்யணும்னா, கோட்டையூர் பிரம்மஸ்ரீராஜனும் புள்ளமங்கலத்து சந்திரசேகர பட்டனையும் நாம் போத்தந்தோம். இவங்க ரெண்டு பேரும் அனுப்பிச்சிருக்கிறேன். இவங்களுடைய சூப்பர்விஷனில் அந்த ப்ராப்பர்ட்டியை கன்ஃபிஸ்கேட் பண்ணி என்ன செய்யணும்னா, இவற்றை தாளத்து இடுக. தாளத்து இடுகன்னா என்ன அர்த்தம்? ஏன்னா இது டெக்ஸ்ட்டு சரியாக பதி பதிப்பிக்காடால யாருமே தாளம்ன்றதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லலை. அவர் பேராசிரியர் சுப்ரால்கிட்ட கேட்டபோது இந்த பண்டாரம் அல்லது இந்த கோயிலில் இருக்கிற ட்ரெஷரின்னு சொல்கிறாங்கல்ல, அதுவாக இருக்கலாம்னு சொன்னார். ஸ்தலம் அவர் ஒரு ஸ்தலம் அந்த இடத்துல போய் கொடுத்துருங்கன்ட்டார். அப்போ இவரோட ஸ்ரீமுகம் என்ன சொல்லுது, இந்த சிவ துரோகிகளில் ரெண்டு மூணு பேரை சொல்லி அவன் சொந்தக்காரன், அப்பா, பேரன், தாத்தா, சம்பந்தம் செய்தவன், பொண்டாட்டி எல்லார் பேரில் இருக்கிற நிலத்தையும் இந்த புள்ளமங்கலம் ரெண்டு பேரோடைய சூப்பர்விஷனில் விற்று பண்டாரத்தில் அடைக்கணும்னு சொல்லியிருக்காரு. இதுதான் அங்கே மேட்ரு இருக்குது. அதுக்கப்புறம் எப்படி போகுதுன்னா, டக்குன்னு என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி இவைகளை விற்று தாளத்து இடுக, இவை சோன்சோ கிழான் எழுத்தென்று இப்பரிசு வர. இந்த லெட்டரை ஒருத்தர் கொண்டு வர்றார், தலைமை இடத்துல இருந்து கொண்டு வருகிறார். இப்பரிசு வர ஸ்ரீமுகத்தின் மேற்பட்ட மலையனூரான பார்ப்பனச்சேரி ரவிதாச கிரமவித்தன் இவன் மகன் இவன் பாரியை பெரிய நங்கைச்சாணியும் இம்மூவரிதுமான நிலம் வீரநாராயண சதுர்வேதி மங்கலத்து சபையார் பக்கல் வித்துட்டாங்க. அவன் தாளத்தில் போய் பண்டாரத்தில் அடைக்கணும்னு சொல்லியிருக்கான். இவர் என்ன பண்ணுறாரு, சபையார் பக்கல் இவர் போய் ஒருத்தர் யாருன்னாக்கா வெண்ணையூர் நாட்டு வெண்ணையூர் உடையான் நக்கன் நாராயணன் அரையனான பல்லவ முத்தரையன் மகன் பாதனான வியாழ கஜமல்ல பல்லவரையனேன் இந்நிலம் பழம்பொழி இரண்டே முக்காலே ஒருமாவும் அகமனையும் எல்லாவற்றையும் பற்றி பன்னிரு நாற்பத்தி இரு கடைஞ்சு பொன் கொடுத்து விலை கொண்டு. ஏங்க அவன் வந்து கொலைகாரனை வந்து சொத்து பறிமுதல் பண்ணி கோயில் அடைக்க சொல்லிட்டான். இவர் என்ன செய்கிறாரு, கஜமல்ல முத்திரைன்றவர் அந்த மூணு பேரோட வித்ததை இவர் விலைக்கு, அந்த நிலத்தை இவர் விலைக்கு வாங்கி கோயிலில் பூசை செய்கின்ற தண்ணீராற்றுவான் ஒருவனுக்கும் பிராமணர் ஐவருக்கும் சிவயோகியர் சிலருக்கும் உணவு உண்ணுவதற்காக நான் நிலத்தை கொடுத்தேன். இது சபையார் பெற்றுக்கொண்டார்கள் இருக்கு. இப்போ இந்த கல்வெட்டிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்?
அவர் ஆர்டரை வந்து தாளத்தில் கொண்டு கொடுத்துருங்கன்றார். இந்த கஜமல்ல முத்திரைன்றவன் என்ன செய்கிறான், அந்த விலைக்கு அந்த ஏற்கனவே பறிமுதல் ஆயிடுச்சு, அந்த நிலத்தை விற்று அந்த பணத்துக்கு நிலத்தை விற்று வாங்கி இவர் கோயிலில் தண்ணி விடுறவனுக்கு சிவபெருமானுக்கு கொடுத்தான்றான். இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறான்? அப்போ முதல்ல ராஜகேசரி யாருன்னுங்கிறதே தெரியல, கரிகால சோழன் யாருன்னு தெரியல. ஆனால் அது விலைக்கு விற்று இது எல்லாத்தையும் பண்டாரத்தில் ஒடுக்கிருங்கன்னு சொல்லிட்டான். புதுசாக திடீர்னு ஒருத்தன் வியாழ கஜம் அல்ல பல்லவ முத்தரையனேன். இதே ஆள் புதுக்கோட்டை பக்கத்தில் ஒரு கல்வெட்டு கண்டுபிடிச்சாங்க. அதில் பராந்தகன் முதலாம் பராந்தகன் காலத்தில் பாண்டியரை வென்ற பரகேசரிக்கு ஆண்டுன்னு சொல்லி இதே வியாழ கஜம்பல்ல பல்லவ முத்திரையன் அதுலேயும் வர்றான். அப்போ பராந்தகன் காலம் எப்போ இருக்குது? இப்போ இது வந்து எந்த காலம்? இவர் சொல்கிறது ரெண்டாம் ராஜராஜன் காலத்தில் ரெண்டாம் ஆண்டுன்றான். அப்போ வியாழ கஜமெல்லாம் அப்படியே தொடர்ந்து அப்படி எத்தனை வயசு அவனுக்கு? அதில் இந்த வியாழ கஜமெல்லாம் பலவரையும் யாருன்றதை முதல்ல இப்போ கண்டுபிடிக்கணும். அந்த கஜமல்லனை விட இல்லையா, அவன் பரம்பரையில் வந்தவன் அதே டைட்டிலில் யானை படைக்கு தலைவனாக இப்பவும் இவங்ககிட்ட இருக்கானாங்கிறதும் தெரியாது. ஸோ இது எல்லாமே சந்தேகத்துக்குரிய கருத்துக்களாக இருக்கின்றன. இதை வைத்துக்கொண்டு வாரத்துக்கு ரெண்டு பேர் ஊடகத்தில் அடித்து விட்டுக்கிட்டே இருக்கான். அவர் போய் உத்தம சோழனை போய் பழி சுமத்திட்டாரு, இல்லை ராஜராஜன் இதை பண்ணியிருப்பான்னு சொல்லியிருக்காரு, அவனை அதுக்கு செய்யலை. ரெண்டாவது வருஷத்தில் தண்டனை கொடுத்துட்டாருங்க. உடனே ஆட்சிக்கு வந்தார், செகண்ட் இயர்லேயே அவர் ஜட்ஜ்மெண்ட்டு பாஸ் பண்ணிட்டாருன்றான். ஆனால் ஜட்ஜ்மெண்ட்டு பாஸ் பண்ண பிறகு அவன் என்ன செஞ்சாங்கிறது சொல்லலை. தாளத்தில் கொண்டு கொடுத்துட்டாங்களே, தாளத்தில் போய் குடுக்க சொன்ன பிறகு இவர் எப்படி விலைக்கு வாங்கினார்? அதுக்கப்புறம் முதல்ல ஆரம்பிக்கும் போது சபையார் என்றான், பின்னாடி வந்து பெருங்குடி மக்கள்கிட்ட கொடுத்தான்றான். ஸோ இதெல்லாம் என்ன, எனக்கு இதை விட முக்கியமானது இன்னொரு பாயிண்ட் சொல்லணும். இந்த கல்வெட்டு வடக்கு பகுதியில் அந்த சுவற்றில் இருக்குது. எட்டாவது வரி மட்டும் தரையில் இருக்கு. இப்போ எதை பற்றி எழுதினவங்க யாருமே, நீலகண்ட சாஸ்திரியோ அல்லது எழுதுனவங்க யாருமே கடைசி வரி தரையில் இருக்குன்னு யாரும் எழுதலை. தட்சிணாமூர்த்தி கீழே கீழே போகுது. அப்போ இந்த கல்வெட்டு ஜெனியூன் கல்வெட்டா?
இன்னொரு பிரச்சனை, இதே வாசகம் கொண்ட கல்வெட்டு முதல் பகுதியும் பிற்பகுதியும் இல்லாமல் இந்த கோயிலில் அடிஸ்தான பகுதியிலும் இன்னொரு இடத்துலையும் வெட்டப்பட்டிருக்கு. அதில் முதலும் தெரியல, பின்னாடியும் தெரியல. நடுவு இருக்கிற வாசகம் எக்ஸாக்டாக இந்த கல்வெட்டில் வர்ற ஆளுங்க அதே கிரம வித்தம் எல்லாருமே வர்றோம். அப்போ ஒரே சம்பவத்தை பற்றி ரெண்டு இடத்துல கல்வெட்டு எதுக்கு போடணும்? அப்போ எது முந்தியது? அந்த எழுத்து வேறு மாதிரி இருக்குது, இந்த எழுத்து பழைய எழுத்து மாதிரி இருக்குது. ஏங்க கல்வெட்டு போடுறவன் தரையிலையா போய் அடிப்பான்? இடம் இல்லாமல் அப்போ ஆசாரிக்கு தெரியாதா இந்த நீளத்தில் அடித்தா தான் கல்வெட்டு முழுமையாக அடிக்க முடியும்ட்டு? கடைசி வரையும் தரையில் இருக்குது. நான் இப்போ புகைப்படத்தில் கொண்டு வரல, காமிச்சிருப்போம், காமிக்கலாம். அப்போ இதை வச்சு இந்த கல்வெட்டு அமெரிக்காவில் ஒரு பேராசிரியர் இருக்கார். அவர் மூணு வருஷமாக ராஜராஜனுடைய வரலாறை வந்து அவர் எழுதிட்டு வர்றாரு. அப்போ அடிக்கடி ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது வந்து கேட்டு, சார் ராஜராஜன் கல்வெட்டை பற்றி என்ன சொல்கிறீங்க, இதை பற்றி என்ன சொல்கிறீங்க, அவருக்கு இதுக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு சொன்னேன். நான் ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போது வரைக்கும் இது கல்வெட்டு ஐயத்திற்குரியது என்று தான் சொல்ல முடியுமே தவிர இது ஒரு ஒரிஜினல் கல்வெட்டாக நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற முடிவு தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கு. நன்றி, வணக்கம்.
இந்த கல்வெட்டு போலி கல்வெட்டு அப்படின்றதுக்கு மேலும் பல சான்றுகள் வேண்டும். அப்படி என்றால் ஒரு வரலாற்று மாற்றி அமைக்கப்படும், நிச்சயமாக மாற்றி அமைக்கப்படும். ஒரு மிக அருமையான கல்வெட்டு.
சரி
இது மாதிரி ஒரு துரோகத்தை, அது துரோகம் செஞ்சானோ இல்லையோ, அது பொய்யை சொல்லக்கூடாது. கல்வெட்டை மாற்றி வரலாற்றை மாற்றி அமைக்குது.
சரி.
ஐயா, எனக்கு ஒரு நடுகல் கல்வெட்டில்
ம்
பாண்டியன் தலை கொண்ட அப்படிங்கிற பேரோட இருக்கிற கரிகாலன் சோ கரிகால சோழன்றதே வருதுங்க ஒரு கல்வெட்டில். அது யாருன்னு தெரியல. நீங்கள் சொன்ன மாதிரி கரிகால சோழன்ற பேரில் யாரும் இல்லைன்றீங்க இல்லையா? அதே பாண்டியன் தலை கொண்டன்ற ஒரு பேரில் இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டில் கீழே வந்து க கரிகால சோழன் வருது.
இதில் இன்னொரு இது நான் அதை சொல்ல வேண்டாம்னு நினச்சி விட்டுட்டேன்.
இது கொடுங்க. இந்த பாயிண்ட் இருக்கா?
இப்போ இந்த பாண்டியன் தலை கொண்டங்கிற மாதிரி வீரபாண்டியன் தலை கொண்ட பார்த்திவேந்திரன்னா அவன் பேரில் நான் ஒரு பத்து பதினஞ்சு கல்வெட்டு கிடச்சிருக்கு. இதே நீலகண்ட சாஸ்திரியர் அதை குழப்புறாரு. ரெண்டாம் ஆதித்தனும் பார்த்திவேந்திரனும் ஒன்று தான் அப்படின்னா, அப்போ அந்த கரி அந்த கரிகாலன்னு அவனுக்கு ஒரு பேர் வருது. யாருக்கு? பார்த்திவேந்திரனுக்கு. அப்படின்னா இந்த கால வகை செய்கிற போது இந்த ரெண்டாம் பராந்தகன் காலத்துக்கும் உத்தம சோழன் அந்த கேப்பில் வந்து எத்தனை ராஜா இருந்தான்?
அரிஞ்சயன் அவன் ரெண்டாம் இது அது பெரிய குழப்பம் அது. அதனால் அதையும் வந்து ஒரு கான்டெம்பரேனியஸாக இருக்கிற மாதிரி வருது.
கல்வெட்டு பொதுவாக சார், பார்த்திவேந்திரன் கல்வெட்டு பொதுவாக தொண்டை மண்டலம் தான் சார் கிடக்குது, சவுத் பக்கம் கிடைக்கல.
மைக் மைக் மைக்
இன்னும் காஞ்சிபுரம் அந்த ஏரியாவில் பதினஞ்சில் ஏறக்குறைய முப்பத்தஞ்சு நாற்பது கல்வெட்டு இருக்கு அவருது. அதே பீரியடில் ஆதித்த கரிகாலனுடைய கல்வெட்டு கிடைக்குது. அது வந்து சில ஹீரோ ஸ்டோன்லேயே கூட கிடைக்குது. அதனால் வந்து அது தனித்தனி தான் பார்க்கணுமோன்னு நான் தோணுது. நீங்கள்
ஆதித்த கரிகாலன்னு பேர் இருக்குது அவனுக்கு.
ஆமாம்மா அது இருக்கு.
அப்போ ஆதித்த கரிகாலன் இப்போ இது கரிகால சோழனை கொன்றதுன்னு அப்போ யார் யார்
ஆனால் பார்த்திவேந்திரன் கல்வெட்டில் அந்த கொன்றை வரல.
இல்லை, அவனுக்கு அந்த பேர் வருது ஆதித்த கரிகாலன்.
ஆதித்த கரிகாலன் வரதை தவிர அந்த இவ த பாண்டியனை தலை கொண்ட வரல.
ஆமாம், அதனால் இப்போ நான் அதோட அனாலிசிஸ் முடிக்காமல் இது அதோட சேர்த்து பேச முடியாது. ஏன்னா அதை ஃபைனலைஸ் பண்ண அந்த பார்த்திவேந்திரவன் யார்? சில பேர் இவருக்கு பிறந்தவன்னு சொல்கிறவனு இருக்கான், சோழருக்கு பிறந்தவன் தான் அவன் அந்த பக்கத்தில். அப்புறம் தொண்டை மண்டலத்தில் ஒரு சிற்றரச மரபு இருந்தது, அது வைதிம்பருடைய மரபோடு சேர்ந்தது. அதில் வந்து ஒரு சிற்றரசனுக்கு பிறந்தவன் தான் இவன் பார்த்திவேந்திரன்னு ஒரு வரலாறு சொல்கிறான். அது நீலகண்ட சாஸ்திரியே சொல்கிறார். அதனால் எந்த வகையில் பார்த்தாலும் என்னை பொறுத்தளவில் இது இப்போதைக்கு சஸ்பெண்டட் ஃபார் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு.
சதுர்வேதி மங்கலம் பற்றி சொன்னீங்க. சதுர்வேதி மங்கலம் மங்கலம் வித்தியாசங்கிறது. நான் பாபநாசம் பக்கம் ரிசர்ச் பண்ணல, சோத்து மங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது. அது வந்து அன்னதானம் கொடுக்கறதுக்காக போட்ட ஊர் அப்படின்னு. அப்போது இந்த மங்கலம்ன்ற ஊர்களே வந்து பிராமணர்களுக்கு கொடையாக கொடுத்ததுனாலும் இப்போ இங்கே திருமங்கலம்னு இருக்குது. இந்த பக்கம்லாம் மதுரை பக்கம் திருமங்கலம், சேந்தமங்கலம் இந்த மாதிரி.
தனிப்பட்டவருடைய சொத்தா? அதான் கேள்வி. இப்போ நான் காஞ்சிபுரத்தில் பண்ணும்போது சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோயிலில் பார்க்கும்போது பல கோயில்களில் விஜயநகர் காலத்தில் எல்லாரும் பட்டர்களே அந்த கோயிலை தங்களதாக ஆக்கி சொந்த சொத்துன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த கோயில் அந்த பட்டருக்கு சொந்தமான கோயில். அறநிலையத்துறையில் போய் கேட்டோம்னா அவங்க ஒன்றுமே தெரியாது. இவர் அதை வச்சு தான் என்ன முதல்ல அந்த கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் அப்புறம் போய் சொல்லி சொல்லி கதையெல்லாம் சொல்லி இந்த கல்வெட்டில் இப்படியெல்லாம் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது உங்கள் கோயில்லையே, சொன்ன வண்ணம் செய்த பெருமாள்ன்றது எப்போ வருதுன்னா விஜயநகர் காலத்துக்கு அப்புறம் வருது. அதை வடமொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணி ஏதோ தகாரின்னு சொல்கிறாங்க. கல்வெட்டில் பராந்தகன் கல்வெட்டு இருக்குது. பராந்தகன் கல்வெட்டில் அதுக்கு வந்து திருவெக்காவில் கிடந்த அருளியன்னு இருக்குது, அணை கிடந்த அருளியன்னு வருது. இதை வச்சு இன்னொரு கதை பண்ணி விட்டான். அணை கிடந்த அருளியன்னாக்கா என்ன சொல்கிறான், பெருமாளே வெள்ளம் வந்ததுனால குறுக்க அணையாக படுத்துக்கிட்டாருன்னு அந்த ஆனுவல் ரிப்போர்ட்லேயே இருக்குது.
அவர் அணையாக படுத்துட்டு இருந்தாருன்னு சொல்லி வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் எங்கேயும் கதை இல்லை. இவர் அணைங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று அணைக்கட்டு, இன்னொன்று பாம்பு அணை படுக்க. இவர் திருவகன்ற நதியில் பாம்பு படுக்கையில் படுத்திருக்கிற பெருமாள் தான் சொல்கிறான். திருவகா அணை கிடந்த பெருமாள். அவர் சொன்ன அப்புறம் ரொம்ப விவாதத்துக்கு அப்புறம் ஒத்துக்கிட்டார். அப்புறம் அவரே அந்த கல்வெட்டு பப்ளிஷ் பண்ணிட்டார். அந்த கோயில் உரிமையாளரை அந்த கோயில் கல்வெட்டுகளை வெளியிட்டிருக்கிறார். அதனால் நேரில் போய் அந்த கல்வெட்டுகளை நாம் பர்சனலாக பார்த்து இன்ஸ்டிடியூட்னு சொல்கிறாங்கல்ல, அப்படி பார்க்குற போது தான் பல விஷயங்கள் நமக்கு தெரிய வருகின்றன. அதனால் ஃபீல்டு ஒர்க்கில் கண்டிப்பாக டெம்பிளுக்கு போகும்போது ஃபஸ்ட்டு ஆனுவல் ரிப்போர்ட்டில் என்ன பதிவு பண்ணியிருக்காங்க, அதில் என்ன கருத்து சொல்லியிருக்காங்க, அவங்க சொன்ன இடத்துலையே அதே டெக்ஸ்டோடு அங்கே இருக்கா, இதெல்லாம் நீங்கள் ஆய்வு செய்து தான் பண்ணணும். ஏன்னா அப்படி இல்லாமல் நீங்கள் போகிறீங்க, காப்பி பண்ணிட்டு வந்து போட்டிங்கன்னா பல பிரச்சனைகளில் பல கேள்விகளுக்கு விடையே தெரியாமல் போயிடும். அதனால் in situ analysis is the best way of doing research.